Welcome all. இந்த வீடியோவில் ஒரு டிசைனிங் தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸோட பேக் நெக்கில் மெஷின் எம்ப்ராய்ட்ரியையும் ஆரி ஒர்க்கையும் கம்பைன் பண்ணி எப்படி டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்றதான் பார்க்குறோம். கொஞ்ச நாளாக எனக்கு ரைட் ஷோல்டரில் வந்து கொஞ்சம் பெயின் இருக்குது. ஆரி ஒர்க் ஒரு 2 இயர்ஸாக போட்டுட்ருக்கிறதுனால அந்த பெயின் வந்து அதிகமாகிடுச்சு ரைட் ஷோல்டரில். ஸோ அதனால் ஒரு 2 மந்த்ஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அதிகமாக ஆரி ஒர்க் போட வேணான்னு ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப பெயின் அதிகமாயிருச்சு. ஆரி ஒர்க்கு போட்டதுனாலயா அப்படின்னா கண்டிப்பாக ஆரி ஒர்க் போட்டதுனால தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த மாதிரிலாம் பெயின் இருந்ததே கிடையாது. ஆரி ஒர்க் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போடும்போது நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய வரும். அதுவும் லேடிஸ்க்கு கண்டிப்பாக வரும். நம்ம என்ன தான் ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கிட்டாலுமே வந்து அந்த கைக்கு வந்து ரொம்ப ஒர்க்கு கொடுக்கறதுனால கண்டிப்பாக வந்து பெயின் வரதான் செய்யும். வராதுன்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக அது உண்மை கிடையாது. நம்ம போடும்போது தான் போடுறவங்க சில பேர் ஒன்றும் பண்ணாது, அதெல்லாம் வந்து ஈஸியாக போட்டுடலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க நம்மளை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு. பட் போட்டு பார்க்கும்போது தான் தெரியும் நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்றது. Back pain, shoulder pain, neck pain இதெல்லாம் கண்டிப்பாக வரதான் செய்யும். ரொம்ப அதிகமாக போடும்போது வரும். நமக்கு நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் போட்டுட்டு அதோடு நிறுத்திக்கிட்டோன்னா ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வெளியில் பிஸ்னஸாக பண்ணாவோ இல்லை நிறைய தேவையில்லாமல் வெளியில் நம்ம போடுறத வந்து நிறைய எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம்னாவோ வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் செய்யும் ஆரி ஒர்க் போடும்போது. ஏன்னா வந்து இது ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி உடம்பை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. இது வந்து மைண்டு ரிலாக்ஸ்க்காக நம்ம கற்றுக்கிட்டு போடுறோம் அப்படின்னாலும் ஒரு ஸ்டேஜில் இது என்ன ஆகும்னா ரொம்ப அதிகமாக போடும்போது நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குற மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால தான் நான் கொஞ்ச நாளாக இந்த ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நான் மெஷினில் வந்து இந்த உள்ள அந்த கிளாத்தில் வந்து ஒரு லேயர் மாதிரி போட்டிருக்கேன் இல்லையா, அது ஸ்டிச்சஸ்ஸு. அது வந்து செல்ஃப் கலர்லேயே போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு நார்மலாக கிளாத்தாக இல்லாமல் அது ஒரு டிசைனாக இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நான் ஆக்சுவலி இந்த ஜிக்ஸாக் ஸ்டிச்சஸ் மாதிரி ட்ரை பண்ணேன். அது வந்து எனக்கு அந்தளவுக்கு பொறுமையாக நான் போடாமல் வேகமாக, அதாவது ஸ்பீடாக வந்து நான் மூவ் பண்ணி கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுட்டேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் பெருசாகவே வந்துருச்சு. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பண்ணணும்னு நினச்சிருக்கேன். அந்த ஃபில்லிங் வந்து அந்த கிளாத் வந்து ப்ளைன் கிளாத்தாக இருக்கிறத விட இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கிளாத்தோட டெக்ஸ்டர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு. அது மேலே அந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்து பண்ணியிருக்கேன்.
இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சம்கி, அந்த டியூப் பீட்ஸ் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து அது பிடிக்காது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணி போடும்போது பேக் சைடில் வந்து முடி வந்து லாங் ஹேராக இருந்துச்சு. இப்போ சப்போஸ் நீங்கள் ஹேரே இல்லாமல் இருந்துச்சு, இல்லை கட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஷார்ட் ஹேராக இருக்குதுன்னா ப்ராப்ளம் கிடையாது. இந்த மாதிரி ஒர்க்டு ப்ளவுஸ்லாம் போடும்போது ஐ மீன் இப்போது ப்ரோச்சஸ் ஒர்க் அது இதுன்னு நிறைய வந்துருச்சு. ஃபுல்லாக 3Dயில் வந்து நமக்கு பேக் சைடு போடும்போது முடி நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாட்டும். அது வந்து ரொம்ப அடிக்கடி பேக்கில் கை வச்சு சரி பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது இன்கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். அதோடு சேர்த்து நாம் வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை காட்டணும் அப்படின்றதுக்காக நம்மளோட க்ரியேட்டிவிட்டி ஓகே, நம்மளோட மைண்ட் வந்து என்ன வேணாலும் மெட்டீரியல்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணி இன்னோவேட்டிவாக டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணணுன்றது திங்க் பண்ணும். பட் வந்து அதோட யூசேஜை வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ பின்னாடி வந்து பேக் நெக் ஃபுல்லாக அந்த மாதிரி ஃபுல்லாக 3D ஒர்க்காக ஃபுல்லாக பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து போடும்போது என்னென்ன இன்கன்வீனியன்ஸ் வரும் அப்படின்றத கண்டிப்பாக யோசிக்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் பண்ணுறதே வந்து நம்ம வேர் பண்ணிக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து ப்ளவுஸில் பேக் சைடில் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். வேணும்னா கையில் ரெண்டு கையிலையும் வேணால் போட்டுக்கலாம், கையில் போட்டுக்கலாம். அதோடு சேர்த்து இப்போ சின்ன குழந்தைகளுக்கு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டோ பேக்கோ. சின்ன குழந்தைங்களுக்கு ஃப்ரண்ட்டு ஃப்ராக்லலாம் வந்து நமக்கு ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம உருவாக்கிக்கலாம் டிசைன்ஸ் எல்லாம். அதோடு சேர்த்து பட்டு பாவாடை சட்டை அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் உள்ளதுக்கு நமக்கே வந்து இப்போ குர்த்திஸ்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து முன்னாடி ப்ரோச்சஸ் ஒர்க்கோ இல்லை 3D ஒர்க்கோ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பட் ப்ளவுஸ்லங்கும்போது பேக் சைடில் ஈவன் கையிலையுமே, ஏன்னா குழந்தைங்கள்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா தூக்கிட்டு போவோம் இல்லையா, ஸோ அவங்களுக்கும் குத்தும், அதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ யூசேஜ் வந்து எப்படி நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை மட்டுமே திங்க் பண்ணி அதை மட்டுமே மெயின் எய்மாக திங்க் பண்ணி போடாமல் அதை வந்து யூஸ் பண்ணும்போது என்னென்ன இன்கன்வீனியன்ஸ் வரும் அப்படின்றதையும் யோசித்து பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். மேக்ஸிமம் பேக் சைடு வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கணும்னு தான் நினப்பேன். ஏன்னா முடி வந்து அடிக்கடி மாட்டிக்கிட்டே இருந்தால் அடிக்கடி அதை கை வச்சு சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் இல்லாமல் முடி எல்லாமே வந்து ஆல்ரெடி இப்போ நிறைய ஹேர் லாஸு அது இதுன்னு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, இருக்கிறதும் அப்புறம் போயிடும் முடியெல்லாம். ஸோ அதனால் அதில் வந்து நம்ம கவனம் செலுத்தணும். நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் வந்து குத்தாமல் கை வச்சு இப்படி தேய்ச்சோம் அப்படின்னா வந்து அது நம்ம கையில் வந்து கிழிக்கக்கூடாது, அது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது, ஸ்க்ராச்சஸை வந்து உருவாக்கக்கூடாது. அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு எம்ப்ராய்டரியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் நான் இன்னொரு விஷயமும் இது நோட் பண்ணேன். இப்போ வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலி இந்த பெயிண்டிங்ன்றது வந்து ஒரு கார்சினோஜெனிக் கெமிக்கல். ஆக்சுவலி பெயிண்ட்ஸ் ஃபுல்லாகவே வந்து கார்சனோஜெனிக் கெமிக்கல்ஸ் வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஃபேப்ரிக்கில் யூஸ் பண்ணி நம்ம உடம்புல ஒட்டுற மாதிரி வேர் பண்ணும்போது எவ்வளோ நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும் தெரியுங்களா? ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் அதெல்லாம் யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதோட நெகட்டிவ் சைட்ஸ், அதோட எஃபெக்ட்ஸ் என்னன்றது தெரியாமல், கெமிக்கல்ஸ் பற்றி எதுவுமே தெரியாமல் அதை வந்து ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கிளாத்தில் வந்து ஃபுல்லாக நம்மளோட ஆர்ட், அதாவது இப்போ வந்து எம்ப்ராய்ட்ரி பண்ணோம், த்ரெட் ஒர்க் யூஸ் பண்ணி பண்ணோம், மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி பண்ணோம். இப்போ அடுத்து பெயிண்ட்டு ஃபுல்லாக கிளாத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி அதை ஃபுல்லாக வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி அந்த பெயிண்டிங்லாம் வந்து ஃபேப்ரிக்கில் அப்ளை பண்ணி ட்ரெஸ்ஸாக உருவாக்குறதுக்கு நிறைய ப்ராசஸிங்லாம் பண்ணுவாங்க இண்டஸ்ட்ரீஸில் வந்து. இப்போ ஃபேப்ரிக் பெயிண்டிங் இருக்குது அப்படின்னா ஒரு டிஷர்ட்லேயோ ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸில் இருக்குன்னா அதுக்கு வந்து நிறைய கெமிக்கல் ப்ராசஸிங் பண்ணுவாங்க. இப்போ வந்து நாம் நார்மலாக சும்மா பெயிண்ட்டை, ஃபேப்ரிக் பெயிண்ட்ஸு, நமக்கு அக்ரிலிக் பெயிண்ட்ஸ் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி கிளாத்தில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி டிசைன் போடுறேன்ற பேரில் போட்டுட்டு அதை வெயிலில் போட்டுட்டு போனிங்கன்னா அந்த கெமிக்கல் ஹீட்டில் வந்து வேறு ஒரு கெமிக்கலாக கன்வெர்ட் ஆகும். அது எவ்வளோ நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை கொடுக்குன்றது கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கெமிக்கல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்காமல் இந்த மாதிரிலாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஃபேப்ரிக் பெயிண்ட்டோ என்ன பெயிண்ட்டோ, பெயிண்ட்டுன்றது எதுக்குன்னா அழகாக ஒரு ட்ராயிங் பண்ணி நம்மளை விட்டு தூரமாக வச்சு அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் வந்து பெயிண்டிங்ஸ். அதெல்லாம் அதையே எடுத்து நம்ம ட்ரெஸ்ஸில் போட்டு நாம் வந்து அதையே நம்ம மேலே போட்டுட்டு நம்ம உடம்ப நாமே கெடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கும்போது நான் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி படித்தவங்க, நான் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயமா தெரியுது இப்போ பண்ணுற நிறைய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. ஸோ அந்த அவேர்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் இதை சொன்னேன். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்குமே நல்லதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது யாரையும் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக கிடையாது. உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் வந்து பேக் சைடில் இவ்வளோ தான் நான் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நான் ஹேண்டில் நான் டிசைன் பண்ணும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஆல்ரெடி நான் பீட் ஒர்க் இதெல்லாமே வந்து நிறைய போட்டதுனால இது எப்படி பண்ணேன் அப்படின்றது எக்ஸ்பிளைன் பண்ணல. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். நார்மல் சிம்பிள் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.